பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த நாள் அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 36வது வசனங்கள் வாசிக்கிறேன், கேளுங்க. பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநீல நாடாவினாலும் பாகை முகப்பிலே கட்டுவாயாக. இஸ்ரவேலர் புத்திரர் தங்கள் பரிசுத்த காணிக்கைகளை படைக்கும் பரிசுத்தமானவைகளை தோஷத்தை ஆரோன் சுமக்கும்படி படியாக அது ஆரோனுடைய நெற்றியின் மேல் இருப்பதாக. அதாவதுங்க இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு பரிசுத்தம்னு ஒரு இந்த நெத்தி சுட்டி மாதிரி ஒரு பட்டையை செய்யணுமாங்க. செய்து அது வந்து ஆரோனுடைய தலையில வந்து கட்டணுமாங்க. ஆரோனுடைய தலையில கட்டின பிறகு இஸ்ரவேல் புத்திரர் வந்து காணிக்கை கொடுப்பாங்களாங்க. அந்த காணிக்கை அது வரைக்கும் சாதாரணமாக இருந்த அந்த காணிக்கை அந்த பட்டத்தை வைக்கிறான் பார்த்தீங்களா, கட்டுறாங்க பார்த்தீங்களா, கட்டின பிறகு இந்த காணிக்கை இவங்க கையில் இந்த சாதாரணமான காணிக்கை ஆரோனுடைய கையில் போனோடனே பரிசுத்தமாக்கப்படுதாங்க. பரிசுத்தம்னா என்னங்க? பரிசுத்தம்னா ஒரு வித்தியாசமாக, அதாவது கடவுளுக்குன்னு பிரித்தெடுக்கப்பட்டதுங்க, கடவுளுக்குன்னு தூய்மையானதுங்க, அது கடவுளுக்குன்னு விசேஷப்படுத்தப்பட்டது தாங்க பரிசுத்தம்னு அர்த்தம். இப்போ ஒன்றுங்க, இன்னைக்கு வந்து கடவுள் நம்மகிட்ட சொல்கிற வார்த்தை என்னன்ட்டா, நமக்கு ஒரு பிரதான ஆசாரியார் இருக்காருங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தானுங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டாங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அப்படி தானுங்க. நம்மளோட பிள்ளைகளை குறித்து பிரச்சனைகள் இருக்குது, ஃபைனான்ஸ் குறித்து பிரச்சனை இருக்குது, பிஸ்னஸில் ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனை இருக்குது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, எல்லாமே ப்ராப்ளமாக தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் அது ஒரு சாதாரணமான பிரச்சனைங்க. நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா எல்லா மனுஷர்களுமே ஒரு பிரச்சனையோடு போராடி கொண்டு இருக்காங்க, அப்படிதானுங்க. இந்த பிரச்சனைகள்லேருந்து ஜெயிக்கணும்னா நம்முடைய பிரதான ஆசாரியனாகிய இயேசுவின் இடத்துல போய் அதை கொடுக்கணுங்க. அவர்கிட்ட தாங்க கர்த்தருக்கு பரிசுத்தங்கிற பட்டம் இருக்குது. அவர் என்ன தெரியுமா, சிலுவையில் அந்த அவர் பரிசுத்தங்கிறதுக்கு எதை தெரியுங்களா, அவருடைய நெற்றியில சூட்டினாங்க, அவருடைய நெற்றியில முள்முடி சூட்டப்பட்டுச்சுங்க. அந்த முள்முடி எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நம்மகிட்ட இருக்க அந்த பலவீனங்களை எல்லாம் அவர் வாங்கி புதுமையாக்குறதுக்காக. நம்மகிட்ட வாங்கியிருக்கு, நம்ம சுமந்து கொண்டு இருக்கிறோம், நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகளை அவர் வாங்கி அந்த பிரச்சனைகளை வந்து நீக்கி போட்டு அவர் என்ன செய்கிறார், ஜெயத்தின் வழியாக நடக்கும்படியாகங்க. இன்றைக்கி நம்ம கையிலே அதை வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நம்ம ஜெயிக்க போகிறதே கிடையாதுங்க. முதல் கர்த்தர் கையில் கொடுங்க. கொடுத்து, ஏசப்பா நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கன்னு கொடுங்களே. எப்படி அந்த ஆசாரியனுடைய கையில் அந்த பொருள் போன உடனே பரிசுத்தமாக்கப்படுதோ, அதே போல் நீங்கள் இன்னைக்கு கையில் வச்சுருக்க உங்கள் பிள்ளைங்களை கடவுள் கையில் கொடுங்களே. ஒருவேளை அவன் அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அவன் பரிசுத்த வாழ்க்கை வாழ்றது பாருங்க. அவனோட ஜீவியம் நீங்கள் சொல்லி இல்லைங்க, கடவுள் சொல்லி திருத்துவாருங்க. இதே மாதிரி தாங்க உங்களோட ஃபைனான்ஸ் மேட்டரில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, தோல்வியில் போய்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் பிஸ்னஸ் நல்லாவே இல்லையா, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் விவசாயம் சரியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலுங்க அதை கொண்டு போய் இன்னைக்கு கத்தட்ட கொடுங்க. ஏசப்பா உங்கள் கையில் கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்லுங்களே, அவர் என்ன தெரியுமா அங்கே செய்வாங்க? அந்த கையில் போனோடனே அந்த தோஷம் நீங்கப்படுமாங்க. எப்படி ஆரோ தோஷங்கிறதுனா என்னங்க, ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தானுங்க அது. அதே மாதிரி இந்த பிரச்சனையில் இருக்க அந்த தோல்வி நீங்கி போய் அந்த பிரச்சனையை ஆண்டவர் உங்களுடைய வெற்றி படிக்கட்டாக மாற்றுவாராங்க. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஒரு ஜெயத்தை நீங்கள் எடுப்பீங்களாங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசுவின் கரத்தில் அர்ப்பணித்து உங்கள் பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்துக்கு எல்லா காரியங்களையும் அர்ப்பணிங்க. அடுத்த லெவல் வாழ்க்கைக்கு அவர் உங்களை கொண்டு செல்றதை பாருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.